தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்திய தேசத்தின் சொத்துக்கள், இந்தியாவின் வருமானங்கள் அனைத்தும் ஒரு நபரை நோக்கி செல்கின்றன. அவர்தான் அதானி. அதானி குழுமத்திற்கு 10 ஆண்டுகளாக அரசு காட்டுகின்ற சலுகை, வரி தள்ளுபடி, கடன் தள்ளுபடி, விமான நிலையங்கள், துறைமுகங்கள், மின் உற்பத்தி செய்யும் நிலையங்கள், கிரீன் எனர்ஜி, இது எல்லாம் வாரி கொடுத்து ஒரு தனிநபரை ஒரு மிகப்பெரிய உலகளவில் பணக்காரராக ஆக்கின்ற நோக்கத்தை நரேந்திர மோடி செய்து வருகிறார் என்று நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். ஏற்கனவே இண்டன்பர்க் ரிப்போர்ட் அதையெல்லாம் ஒன்றுமில்லை என்று அவருடைய பிரச்சார யுக்தியால் மக்களை மறக்க செய்தார்கள். இப்பொழுது அமெரிக்காவில் FCPA என்ற ஒரு அமைப்பு ஒயர் ஃப்ராட் கான்ஸ்பிரசி என்ற சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு பதிவு செய்திருப்பது தனிநபர்கள் அல்ல, ஒரு அமைப்பு, வழக்கறிஞர்கள், நீதிமன்றம் இதை தானாக முன்வந்து எடுத்திருக்கிறது. இப்பொழுது பாஜக இதை பற்றி எதுவும் வாய் திறக்கவில்லை. அவர்கள் சொல்லுவதெல்லாம் கௌதம் அதானி மற்றும் 7 கூட்டாளிகள் 2000 கோடி $250 மில்லியன் லஞ்ச திட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். 2020-24 இடையான அதானி மற்றும் அவரது கூட்டாளிகள் இந்திய அரசு அதிகாரிகளுக்கு 16,000 கோடி $2 பில்லியன் வருமானம் ஈட்டக்கூடிய ஒப்பந்தங்களை பெறுவதற்கு லஞ்சம் வழங்கியிருக்கிறார்கள் என்று அமெரிக்க நீதிமன்றம் அதானிக்கு பிடி வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதில் குறிப்பாக ஆந்திரா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், ஒரிசா, ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற பாஜக ஆளும் மாநிலங்களில் சூரிய ஒளி மின்சாரத்திற்கு சமீபத்திய ஒப்பந்தங்கள் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. மோடி அதானி உறவு குறித்து காங்கிரஸ் பேரியக்கம் 100 கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இதுவரை பதிலில்லை. விமான நிலையங்கள், துறைமுகங்கள், ஊடக நிறுவனங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் சிமெண்ட் ஆலைகள் அதானி கையகப்படுத்துவதற்கு வசதியாக இந்த ஏஜென்சிகள் தவறாக பயன்படுத்தியுள்ளன என்று எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த கேள்வியை எழுப்பினால் எதிர்க்கட்சிகளை முடக்கவும் எதிர்க்கட்சி முதலமைச்சர்களை சிறையில் அடைப்பதும் மோடி அரசின் வாடிக்கையாக இருக்கிறது.
இதனால்தான் அமெரிக்கா போன்ற சர்வதேச அதிகார அமைப்புகள் அதானிக்கு எதிரான விசாரணைகள் வெளிவருகின்றன. FCPA, wire fraud conspiracy என்ற வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்லவில்லை. LIC நிறுவனத்திற்கு 8,700 கோடி ரூபாய் இழப்பு. எதற்காக 8,700 கோடி ரூபாய் LICக்கு இழப்பு? அதானி பங்குகளில் முதலீடு செய்வதற்கு LICக்கு நிதித்துறை ஆணை பிறப்பித்திருக்கிறது. அதிகமான விலைக்கு அதானியுடைய பங்குகளை LIC வாங்குகிறது. LICயில் இருப்பதெல்லாம் மக்களுடைய பணம், இந்த தேசத்து மக்களுடைய பணம். இதையெல்லாம் அதானி பங்குகளை ஏற்றுவதற்காக, புள்ளிகள் உயர்வதற்காக, சதவிகிதத்தை உயர்த்தி காட்டுவதற்காக முதலீடு செய்திருக்கிறார்கள். கடைசியில் இவர்கள் செய்கின்ற குற்றம், அதானி நிறுவனத்தில் இருக்கின்ற தவறான வழிகாட்டுதல்கள், குற்றங்கள், இது வெளியே வந்தவுடன் ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆகிறது, கீழே விழுகிறது. கீழே விழுவதால் பல ஆயிரம் புள்ளிகள் கீழே விழுந்தவுடன் நட்டத்தில் ஒரு ஒரு பங்குகளும் இருக்கின்றன. இதனால் 8,700 கோடி ரூபாய் LICக்கு பாதிப்பு என்று அறிக்கைகள் சொல்கின்றன. இதற்கெல்லாம் பாஜகவுடைய தலைவர்கள் வாய் திறப்பதில்லை. அதே போன்று செபி விதிமீறல்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். அதானியுடைய பங்குகளை உயர்த்துவதற்காக அதானியுடைய பங்குகளை மொரிஷஸ் போன்ற நாடுகளிலிருந்து பணங்களை கொண்டு வந்து அதை வாங்குவதற்கு செபியின் தலைவர் மாதவி பூச் அவர்கள் துணை போனார் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதுவரை அவரை விசாரணைக்கு அழைக்கவில்லை. எதற்காக விசாரணைக்கு அழைக்காமல் அவரை பாதுகாக்கிறது பாஜக அரசு என்ற கேள்வியை காங்கிரஸ் பேரியக்கம் எழுப்புகிறது. இதனால் பங்கு சந்தையில் உள்ள 10 கோடி முதலீட்டாளர்கள் பாதிப்புக்குள்ளாக இருக்கின்ற நட்டம் ஏற்பட்டு இருக்கிறது. இதை தொடர்ந்து ஒரு அதானியை காப்பாற்றுவதற்காகவும் ஒரு அதானியை இந்த உலகத்தின் பணக்காரராக்குவதற்காகவும் இந்தியாவில் உள்ள வரி செலுத்தும் மக்களை ஏமாற்றியும் இந்தியாவில் வங்கிகளில் உள்ள இருப்புகளை கடன் தள்ளுபடி செய்வதற்கும் பயன்படுத்தியிருக்கிறது பாஜக அரசு என்பது உண்மை புலப்படுகிறது. சற்று முன் ஒரு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. கன்னியா நாட்டில் அதன் தலைநகர் நைரோபியில் அதானியுடைய விமானத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள். கன்னியாவை விட்டு தப்புவதற்கு வாய்ப்பில்லை என்றும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
இதுதான் மோடி அரசியுடைய அதானியுடைய உறவு. இதைத்தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேட்டால் அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு முயற்சி செய்வது, வீட்டை காலி செய்வது, அச்சுறுத்துவது, சவால் விடுவது, சாதிகளை பற்றி பேசுவது, இதைப்படியெல்லாம் அவதூறுகளை பாஜக பேசும். மோடியை பேசினால் கூட பாஜக கவலைப்படுவதில்லை. அதானியை பற்றி பேசினால் மிகவும் கவலை அடைகிறார்கள். வழக்குகள் பாய்கின்றன, முதலமைச்சர்களையே சிறைபிடிக்கிறார்கள். இதுதான் பாஜகவுடைய 10.5 ஆண்டுகளுடைய ஆட்சி. ரைட். இது முழுக்க முழுக்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் அதானி ஊழலை பற்றியும் என்ன நடந்திருக்கிறது என்பதை பற்றி நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த சொல்லியிருக்கிறார்கள்.
JPC JPC கேட்டாங்க சார். ஜேபிசி.
ஏற்கனவே ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். அதற்கும் இதுவரை அவர்கள் செவிசாய்க்கவில்லை. ஒருவேளை அதானி குற்றம் செய்யவில்லை, இந்திய தேசத்துடைய பணத்தை கையாடல் செய்யவில்லை என்றால் ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைத்து விசாரித்திருக்கலாம். அந்த விசாரணைக்கும் அவர்கள் ஒதுக்குகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் உண்மையெல்லாம் வெளியே வந்துவிடும். இப்பொழுது அமெரிக்கா இதில் கையில் எடுத்திருக்கிறது, கென்யா கையில் எடுத்திருக்கிறது, இன்னும் எந்தெந்த நாடுகள் கையில் எடுக்கப் போகிறது என்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இப்போது பார்லிமெண்ட் வின்டர் செஷன் ஸ்டார்ட் ஆக போகுது 27th. So இப்போ அதில் வந்து டிஎம்கே அலையன்ஸ் நீங்கள் எல்லாரும் இந்த இஷ்யூ வந்து எந்த அளவுக்கு ரைஸ் பண்ண போகிறீங்க, என்ன பிளான்?
கண்டிப்பாக இந்தியா கூட்டணி இந்த பிரச்சனையை பாராளுமன்றத்தில் எழுப்பார். சாதாரண விஷயம் இல்லை. ஏற்கனவே காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பேசி வருகிறார். குறிப்பாக எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இதை புள்ளி விவரத்தோடு நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தி வருகிறார். எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது, மொரிஷஸிலிருந்து டாலர்கள் எந்த வழியில் வந்தது, யாருக்கு வந்தது, அந்த வெளிநாட்டு பிரதிநிதி யார் என்று பாராளுமன்றத்திலே கேள்வி கேட்டார், பதில் இல்லை. ஹிண்டன்பர்க் அறிக்கை மீது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி JPC அமைக்க வேண்டும் என்று கேட்டால் பதில் இல்லை. தொடர்ந்து மக்களுக்கு தேசத்தில் என்ன துரோகங்கள் நடக்கின்றன, அதானிக்கு எப்படி இந்த அரசு முழுவதுமாக ஆட்சியை கொடுத்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் தோல் உரித்து காட்டியிருக்கிறார். ஆனால் பதில் இல்லை. இப்பொழுது அமெரிக்கா சொல்லுகிறது, கென்யா சொல்லுகிறது, நைரோபியில் அவருடைய விமானத்தை சிறைபிடித்திருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலும் இது விஷயமாக எங்களுடைய இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்புவார்கள்.
இப்போ அமெரிக்கா சில விஷயங்கள் வெளியே வந்திருக்கிற விஷயங்கள் எல்லாம் இன்னும் 2 மாசம்தான் பைடனுக்கு பவர் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் வந்துடுவார். ஸோ இதுக்கு பிறகு அவர் வந்த பிறகு இதே ஒரு நிலைப்பாடு அமெரிக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதானிக்கு அகேன்ஸ்டா நடவடிக்கை ட்ரம்ப் எடுப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தெரியல, அமெரிக்காவில் ஜனநாயகம் இருக்குன்னு நம்புகிறோம், பார்ப்போம். சட்டம் கடுமையாக இருக்குன்னு நம்புகிறோம், பார்ப்போம்.
இல்ல, அவர் குஜராத்ல இருந்து வந்திருக்காரு, அதனால வந்து அந்த ஸ்டேட்டை சார்ந்தவங்க தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வந்து மத்தவங்க எல்லாம் காங்கிரஸ் மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல வந்து எந்த ஸ்டேட்ல இருந்து நான் வந்திருந்தனால தான் நாங்க அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கோம், அதானிக்கு மட்டும் கொடுக்கல, மத்த எல்லா பிசினஸ் மேன்ஸ்க்கும் நாங்க கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி சார்ந்தவங்க சொல்றாங்க.
எங்கே யாருக்கு கொடுத்துருக்காங்க? யாருன்னா ஒருத்தர் சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம்.
மத்த இவங்களாம் வந்து
இல்லை, யாருன்னா சொல்லுங்கள். இப்போ பெஜாஜெலாம் வந்து நாட்டை விட்டு போயிடலாமான்னு அறிக்கை கொடுத்தாங்க. அவங்களுடைய இண்டஸ்ட்ரீஸ் கூட்டமைப்பு அவங்க என்ன பேட்டி கொடுத்தாங்க? இந்த தேசத்தில் இனிமேல் தொழில் செய்வதற்கு வாய்ப்பில்லை, நாங்களாம் நாட்டை விட்டு போயிடலான்னாங்க. பிர்லா பேசினாங்க, நிறைய கூட்டமைப்பின் தலைவர்கள் பஜாஜ் போன்றவர்கள்லாம் பேசினாங்க. ஏன் பேசினாங்க? இன்றைக்கி புகாரி என்றவர் வந்து 3 வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கார். எதுக்காக புகாரியை ஜெயிலில் போட்டாங்க? யார் அந்த புகாரி? பிஎஸ்ஏ ரகுமானுடைய மகன். யார் அந்த பிஎஸ்ஏ ரகுமான்? எவ்வளோ பெரிய தொழில் நிறுவனம். அவங்களாம் அது மாதிரி லஞ்சம் லாவண்யம் கொடுத்தா கீழேருந்து மேலே வந்து வந்தாங்க. இன்னும் அங்கே துறைமுக தூத்துக்குடியில் உள்ள அனல் மின் நிலையத்தை கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேன்றாரு. எல்லாத்தையும் எடுத்து பார்த்து ஏதோ ஒரு தவறு கண்டுபிடிச்சி அவரை சிறையில் எதற்காக எத்தனை ஆண்டுகள் வைத்திருக்கணும், என்ன காரணம்? அந்த சிறையில் என்ன நீங்கள் இப்போ சார்ஜ் ஷீட் போட போகிறீங்களா? அதானி கேட்டார், அதானிக்கு புகாரி கொடுக்கல, அதனால் பிடிச்சி உள்ளே போட்டீங்க. இது எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி எவ்வளவு பேர் ஜிவிகே ஜிஎம்ஆர் ரைடு பண்ணுறீங்க, உடனே ஏர்போர்ட்டை கொடுத்துட்றாங்க, எடுத்துகிட்டு போகிறீங்க. அதுவும் பொலிட்டிக்கலாக யாரையாவது அடக்கணும்னா உடனே ரைடு பண்ணி பிடிச்சி உள்ளே போட்டுருவீங்க. முதலமைச்சர்களையே, இது சாதாரண வியாபாரிகளை தொழிலதிபர்கள் மட்டும் கிடையாது. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் பிடிச்சி உள்ளே போட்டீங்க, டெல்லி முதலமைச்சர் உள்ளே போட்டீங்க, அமைச்சர்களை பிடிச்சி உள்ளே போடுறீங்க. இப்போ எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. எவ்வளோ நாள் நீங்கள் உள்ளே வச்சுட்டு இருக்க முடியும்? ஆனால் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல. இது என்ன எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆரா? சிறைப்படுத்தி விசாரிக்க வேண்டிய வழக்கா இது? உண்மையிலேயே அவங்க தவறு செஞ்சால் சார்ஜ் ஷீட் போட்டு போங்க, சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றம் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுங்க.
இப்ப இந்த மாதிரி தவறா செஞ்சிருக்காங்க, அவங்க அவங்க தவறு செய்யாமலே அவங்க மேல போட்டிருக்காங்க, இவர் தவறு செஞ்சிருக்காரு, இவரை ஜெயிலுக்கு போடுங்கன்னு சொல்றீங்க.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா பல அதிகாரிகள் இருக்காங்க. எந்த அரசு தவறு செஞ்சாலும் தட்டி கேட்டுட்டு நிமிர்ந்து நிற்கிறாங்க. வரலாற்றில் இடம்பெறுகிற அதிகாரிகள் இருக்காங்க. இப்போ சமூக விரோதிகள் நடக்கணுமா, ரெபைரோ இருக்கார் மும்பையில்.
அவர் பேர் இன்னும் காவல்துறையில் நீண்ட நெடிய காலம் இருக்கும். அதே மாதிரி நிறைய அதிகாரிகள் சொல்லலாம். நேற்று கூட ஒரு மிகப்பெரிய வைரல், ஒரு அதிகாரி வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போகிறார், ஆந்திராவை சார்ந்தவர். அந்த மாவட்டத்து மக்கள் எல்லாம் மனித சங்கிலி போட்டு மலர் வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்போ அதிகாரிகள் வரலாற்றில் இடம்பெறாங்க. அதே மாதிரி சிபிஐயில் இருக்கிறவங்க, ஐடியில் இருக்கிறவங்க, அமலாக்கத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் நியாயமாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும். அரசியல் காழ்ப்புணர்ச்சியோ நடவடிக்கை கூடாது. இதை தட்டி கேட்டு நானும் பிறந்தேன், அதிகாரியாக வந்தேன், வளர்ந்தேன், மறைந்தேன் இருக்காமல் தவறுகளை தட்டி கேட்குற அதிகாரிகளாக இருக்கணும். அதை தான் எல்லா அரசியல் கட்சிகளும் விரும்புகிறது. மக்களும் அதான் எதிர்பார்க்குறாங்க.
சார், இந்த மதுரையில் சுரங்கம் அந்த வேதாந்தா நிறுவனத்துக்கு அந்த அந்த இஷ்யூஸ் வந்து இப்போ மக்கள்லாம் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் உங்களுடைய
நாங்களும் அதை சட்டமன்றத்தில் எழுப்ப இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்ட மக்கள், நேற்று நான் கன்னியாகுமரியில் உலக மீனவர்கள் தின மாநாட்டில் கலந்துட்டேன். அப்போ இருக்கிற பிஷப், அங்கே இருக்கிற ஃபிஷர்மேன் தலைவர்கள் எல்லோரும் மனு கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியாவிலேயே அதிகமாக புற்றுநோய் இருக்கின்ற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். இதுவும் அதுக்கு ஒரு காரணம்ன்றாங்க. ஆகையால் இதை பற்றி நாங்கள் சட்டப்பேரவையில் வாதிக்க போகிறோம்.
சார் அதே போல்
தமிழ்நாட்டிற்கும் அதானி நிறுவனத்திற்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி துறை சார்ந்த அமைச்சரே விளக்கம் கொடுத்திருக்காரு.
யாருங்க?
தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதானி நிறுவனத்திற்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களே பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ அதானிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் சம்மந்தம் இல்லை.
இதுல
முன்னாடி, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? ராமநாதபுரத்தில் போட்டிருக்க கிரீன் எனர்ஜிலாம் யார் காலத்தில் கொடுத்தது? எதற்காக அப்போ வழக்கு போடப்பட்டது?
இந்த ஆட்சியில இல்லைன்றீங்க, முன்னாடி ஆட்சியில இருக்கு அப்படின்னா.
முன்னாடி ஆட்சியெல்லாம் கிரீன் எனர்ஜி தமிழ்நாட்டுக்குள்ளே கால் ஊன்றுனாங்க. பெரிய அளவில் ராமநாதபுரம் மாவட்டத்தெல்லாம் க்ரீன் எனர்ஜி டெவலப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அதானி தான். அது ஒரு வழக்கெல்லாம் இன்னும் நிலுவையில் இருக்குது.
இப்ப நீங்க ஒரு சில மாநிலங்களை குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. அதுல தமிழ்நாடு, அது அந்த தமிழ்நாடை பத்தி சொல்லவே இல்லை.
இது வரைக்கும் தமிழ்நாடு இல்லை. துறைமுகம் கூட ஏற்கனவே எல்என்டி எடுத்த துறைமுகம் எண்ணூர் பகுதியில், அதை தமிழ்நாடு அரசு அனுமதி கேட்டோன்னே வாய்ப்பு இல்லைன்னு சொன்னதாக கேள்வி. இது வரைக்கும் அதை பற்றி இன்னும் தகவல் வெளியே வரல. காட்டுப்பள்ளி துறைமுகம்
சார் அதே போல் 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து அதானி வந்து தமிழக முதலமைச்சர் அவர் வீட்டை வந்து சந்தித்து போயிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது எங்களுக்கு தெரியலையே. அது மாதிரி படம் வந்திருக்கா?
6 மாதத்துக்கு முன்னாடி அதானி வந்து சிஎம் வந்து மீட் பண்ணிட்டு போனார்.
இல்லை படம் வந்திருக்கா? அது மாதிரி ஏதாவது தகவல் வந்திருக்கா?
தகவல் 6 மாதத்துக்கு முன்னாடி அவர்
இல்லைங்க, அது மாதிரி ஏதாவது மீடியாவில் வந்திருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை சார், தகவல் வந்திருக்கு, மீட் பண்ணி.
எங்களுக்கு தெரியல. ஆதாரம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் கேட்குறோம். சந்திக்கலாம். ஒரு முதலமைச்சரை தொழிலதிபர்கள் சந்திக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. தவறான வழியில் தொழில் பண்ண, இப்போ டாட்டா இருந்தாருன்னா டாட்டா தவறான வழியில வளர்ந்து வந்தார். பிர்லான்றாங்க, பிர்லா தவறான வழியில வளர்ந்து வந்தார். பஜாஜ்ன்றாங்க, பஜாஜ்லாம் தவறான வழியில வளர்ந்து வந்தது. அது மாதிரி எவ்வளோ கம்பெனி இருக்குது. சிம்சன் இருக்குது, இங்கே டிவிஎஸ் இருக்குது, நம்ம ஊர் நிறுவனங்களும் இருக்குது. இவங்கெல்லாம் தவறான வழியில் அரசியல்வாதி பிடிச்ச மேலே வந்தாங்க.
கடன் தள்ளுபடி, வரி தள்ளுபடி, அப்புறம் எல்லாரையும் மிரட்டி எல்லா கான்ட்ராக்டையும் எடுத்து ஒரு சாராருக்கு கொடுக்குறது, அது மாதிரி எந்த காலத்தில் நடக்கலையே. மோடி ஆட்சியில் தானே இதெல்லாம் நடக்குது.